அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, பூசம் நட்சத்திரம் நாள் அன்றைக்கி தான் வந்து அருட்பெரும்ஜோதி இப்போ இந்த இடத்துல வச்சுருக்க விளக்கு, அந்த தீபமாக தான் அவர் எப்பவுமே நம்ம பார்க்கணும். அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு நினைக்கணுமே தவிர அவருக்கு இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, சிலைகளை வைக்கிறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, பூ வைக்கிறது, இதுங்கெல்லாம் பண்ணக்கூடாது. அவருக்கு அவருக்கு அவருக்கும் தைப்பூசத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால் தைப்பூசம் அன்னைக்கு நம்ம வணங்க வேண்டிய இது சொல்லிட்டு ரெண்டு மூணு செட்டு சொல்லியிருந்தேன். அதில் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, ஸ்ரீரங்கநாதர் வந்து நம்ம எப்பவுமே பூசம்னாலே நம்ம தைப்பூசம்னாலே இப்போ தைப்பூசம் இல்லை, மாதம் மாதம் வர பூசம் அன்னைக்கு இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல விதமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, மாதம் மாதமே முதல்ல திருவாதிரை நட்சத்திரம் வரும், அதுக்கப்புறம் புனர்பூசம் வரும், அதுக்கப்புறம் பூசம் நட்சத்திரம் வரும். திருவாதிரைன்னா நீங்கள் இப்போதைக்கு நம்ம இடைக்காடு சித்தரை கூப்பிட்டு நம்ம எப்படி வந்து வழி பண்ணணும்னு நான் திங்கக்கிழமை சொல்லியிருந்தேன், அது முடிஞ்சிச்சு. புனர்பூசம்னாவே கனகம்பட்டி பழனிசாமி சொல்வேன், அவருக்கு எப்படி பண்ணணும்னு நேற்று சொல்லியிருந்தேன், அதையும் வீடியோ போட்டு முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பூசம் நட்சத்திரத்துக்காக இதெல்லாம் பண்ணணும்னு போ வீடியோ போட்டிருந்தேன், அது முடிஞ்சிச்சு. ஆனால் நான் பண்ணதை உங்களுக்கு காட்டுறேன். எப்படி காட்டுறேன்னா, நான் வந்து குழந்தை பிறக்கணுமோ இல்லை கல்யாணம் ஆகணும் இருந்தோம்னா நீங்கள் ஒரு கன்னி பெண்ணையோ இல்லை ப்ரெக்னென்ட் ஆக குழந்தை பிறக்கணும்னா ஒரு ஏழை ப்ரெக்னென்ட் பொண்ணு உங்கள் வீட்டை சுற்றி எங்காவது இருந்தால் கூட்டு வந்து நீங்கள் சேரை கழுவிட்டு சேர் மேலே நல்லா கலர்ஃபுல் துணி போட்டு ஒரு வளைகாப்பு பண்ணுற மாதிரி சிம்பிளாக ஒரு பண்ணிவிட்டு ஒரு சாப்பாடும் போட்டு நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு ஏழைக்கும் கொடுத்துருங்க. கூடவே வந்து ஸ்ரீரங்கநாதனுடைய பெருமாளுடைய படம் வச்சுட்டு, இல்லைன்னா ஸ்ரீரங்கநாதன் எழுதிக்கிட்டு அவர் வந்து அண்ணன் தங்கச்சி சமயபுரம் மாரியம்மா அதை மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் கும்பிடுங்க. அதாவது கல்யாணம் ஆகணுன்னாலும் அந்த மாதிரி தான், ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை கூப்பிட்டு நலங்கு வைக்கிறது அந்த மாதிரி, ஒரு குழந்தை பிறகுதுன்னா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அது வந்து பூசம் அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு செட்டு. இது வந்து இடும்பன் வந்து முருகர் வந்து பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இடும்பனை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு பழனிக்கு வரவங்கலாம் இடும்பன் கோயிலில் போய் வணங்கிட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட வந்தீங்கன்னா அதனுடைய இது வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனுடைய பலன் ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன பேப்பரில் ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு அந்த ரெண்டு சிவகிரி சக்தி மாதிரி ரெண்டுத்தையுமே அவர் வந்து ஒரு காவடி மாதிரி தூக்குறாரு இடும்பன். அந்த இது வந்து அந்த கா காட்சி மாதிரி உங்களுக்கு ஒரு ரெண்டு முக்கோணம் போட்டு மூணு ஆறு போட்டுட்டு நடுவில் இடும்பன் போட்டு போட்டுருங்கன்னு அந்த வீடியோவிலே காமிச்சிருந்தேன். அப்போ நான் க்ரியேட்டிவாக ஒன்று பண்ணியிருக்கேன். பத்திரிகை, கல்யாண பத்திரிகையில் நேம் கட் பண்ணாத மாதிரி இப்போ கல்யாண பத்திரிகையோட கவர் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கல்யாண பத்திரிகையில் பேர் இருக்கும், அதை நம்ம சிசரில் கட் பண்ணக்கூடாதுன்றதுனால நான் வந்து இது எடுத்துக்கிட்டேன். இது எடுத்துக்கிட்டு என்ன பண்ணேன்னா இப்படி வச்சேன். ஏன்னா முருகருக்கு முன்னாடி இதை அப்புறம் எடுத்து காட்டுறேன். முருகருக்கு முன்னாடி இது வந்து கல்யாண பத்திரிகையிலே இந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஒரு உள்ளே வந்து உள்ளே ஒரு லேயர், இந்த மாதிரி மேலே ஒரு லேயர் வர மாதிரி இருந்துச்சு. சென்டரில் இப்படி ஓப்பனாக அந்த இடத்துல நான் இடும்பன் எழுதிக்கிட்டேன். இது சிவகிரி சத்தியகிரின்னு எழுதிக்கிட்டேன். இது மலை மலைன்னு எழுதியிருக்கேன். நடுவில் பூசம் போட்டு ஸ்டார் போட்டுக்கிறேன், பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி. இது வந்து காவடி உங்களுக்கு. இது சிவகிரி சத்தியகிரி. இது என்ன மேட்ரு சிவகிரி சத்தியகிரின்னா, பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து இவர் வந்து இந்த ரெண்டுத்தையும் தூக்கின்னு வர சொன்னார். யார்? அகஸ்தியர். அகஸ்தியர் வந்து அகஸ்தியர் இதுக்குள்ளே இருக்கிறது கங்காதேவியாக நினச்சிக்கணும், இது அகஸ்தியராக நினச்சி நான் அகஸ்தியர்னு என்னைக்கு வீடியோ போட்டனோ அதுலேருந்து டெய்லி அகஸ்தியராக நினச்சி கும்பிட்றேன். இந்த பாத்திரம் எப்படி இருக்குது, பளபளன்னு இருக்கா, அதெல்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா நான் வந்து சில சேனல் வெறும் வெறும் பூஜை பா ஒரே மாதிரி வச்சுக்குவாங்க. பூஜை மாடத்தில் இருக்கிற பூஜை இதுங்கள்லாம் வந்து சாமி படங்கள்லாம் ஒரே மாதிரி அளவெடுத்து மாட்டி வச்சுருப்பாங்க. இது எப்படி ஹோம் டூர், ஒரு இது வந்து சாமி ரூம் டூர்னு காட்டுவாங்க. அது வந்து வேறு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அப்படி கிடையாது. எனக்கு ஒரு ஒரு சாமிக்கும் திருப்பதியிலேருந்தே வ வாங்கின்னு வந்தது, பழனிலேருந்தே வாங்கின்னு வந்த ஃபோட்டோ, திருச்செந்தூர்லேருந்தே வாங்கின்னு வந்த ஃபோட்டோ. நான் ஒரு நவ நவராத்திரி சமயத்தில் ஒரு இது வந்து துர்க்கையை வந்து துர்க்கையில் அந்த அஞ்சு கையில் மகிஷாசுரமர்த்தினி மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். அதை அன்றைக்கி போயிட்டு நான் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி எடுத்துன்னு வந்தது அப்படின்னு ஒரு ஒரு படத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அதை வச்சு நான் பண்ணுறதுனால நான் இந்த இடத்துல வந்து பூஜை ரூம்னா இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இது அந்த டைப் கிடையாது. நான் எனக்கு வந்து சமித்துக்களையும் அந்த பிரபஞ்சத்தையும் எப்படி நம்ம அந்த சித்தர்களை நம்ம இழுக்கணும் அப்படின்ற கான்செப்டுக்கு தான் நான் வரேன். பிரபஞ்சம் சித்தர் அவங்கள இது பண்ணோம்னா நம்ம நம்மளுக்கு காட்டும். இன்றைக்கி கூட நிறைய காட்டுச்சு. அதெல்லாம் சொன்னோம்னா நான் வீடியோ பெருசாக போகும். அந்த சமயபுரம் மாரி அம்மாவாக நினச்சி அந்த அம்மாவுக்காக வே உங்களை அந்த வீடியோவில் போட்டிருந்தேன், வேப்பிலை எடுத்துன்னு வாங்கன்னு. வேப்பிலை எடுத்துன்னு வரதுக்காக மாடியில் போகும்போது சில விஷயங்கள் எனக்கு வந்து காட்சி அந்த இடத்துல மாடியில் எனக்கு வந்து அந்த சமயபுரம் மாரியம்மா வந்து பேசுகிற மாதிரி சில விஷயங்களை எனக்கு பிரபஞ்சமாக உணர்த்துற மாதிரி சில விஷயங்கள் நடந்தது. அது இன்னொரு நாளைக்கு எப்பாவது நான் அது அது என்னன்னு சொல்கிறேன். இந்த மேலே போயிட்டு இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த நான் ஏற்கனவே ஒரு ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வரைஞ்சேன் நான் இதை ஸ்ரீரங்கநாதரையும் துலுக்கநாச்சியாரம்மா வரைஞ்சேன். இதுக்கு வந்து கரெக்டாக இது வரைஞ்சேன். இந்த வந்து சும்மா எதுக்குன்னா அதுவும் பர்ஃபெக்டாலாம் இல்லை. இப்போ ஒன்று அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஒரு பொழுது வந்துட்டு முடிக்க போகிறோம். ஒரு ஸ்ரீரங்கநாதர்னு சொல்கிற படம் தான் நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட பெருமாள் தான் இருக்குது. கடகடான்னு ஒரு ஸ்கெட்ச் எடுத்து சும்மா சரசரன்னு வரைவோம். அப்படி வரைஞ்சது அது. அவங்கள ஆவகப்படுத்தி கூட்டின்னு வரணும். நம் நாம் ஒரு நான் டிராயிங் பண்ணுறவங்களா, நான் பர்ஃபெக்ஷனா, அதெல்லாம் இல்லை. இதை கொண்டு வந்து இவர் வந்து ஸ்ரீரங்கநாதராகவும் வச்சுட்டேன். இவங்க தங்கச்சி சமயபுரம் மாரியம்மா, அந்த அம்மாவுக்கு வேப்பிலை வச்சுட்டேன். இந்த இடத்துல இடும்பனை ஃபஸ்ட்டு கும்பிட சொல்லிட்டார். இந்த பக்கம் வந்து முருகன் பின்னாடி ஃபஸ்ட்டு என் முதல்ல இடும்பனை கும்பிட்டுட்டு அப்புறம் என்னை கும்பிடுன்னு சொல்லிட்டார். இவர் வந்து சி சிவன் வந்து என்ன பண்ணார்னா சிவகிரி சக்திகிரி ரெண்டுத்தையுமே வந்து அகஸ்தியருக்கு கொடுத்தார். ஆனால் அவரால் அதை தூக்கின்னு வர முடியல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா இடும்பன் வந்து இவர் முருகன் வந்து இடும்பன் கிட்ட சண்டை போடுறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா நான் வந்து உனக்கு கா ஜெயிச்சிடறார். ஜெயிச்சிட்ட பின்னாடி என்ன பண்ணார்னா இவர் வந்து எனக்கு காவலுக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்றார். நான் வந்து அப்போ இவர்கிட்ட ஒரு வேலையை கொடுக்குறார். நீ வந்து அகஸ்தியர்கிட்ட போன்றார். அகஸ்தியர்கிட்ட போய் முதல்ல பண்ணுன்றார். இந்த சூரபத்மனுக்கு அந்த இவங்கெல்லாங்கிறாங்க பாரு, முருகன் அழிச்சார் பார்த்தீங்களா, அவங்களுக்கே வில்வித்தை சொல்லி கொடுத்தவர் தான் இடும்பன். ஆனால் அந்த இடும்பன் வந்து இவர்கிட்ட சண்டை போட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த சிவகிரி சக்திகிரி ரெண்டும் தான் ஆவினன் குடியில் இருக்குது, அதுதான் பழனி மலை. அந்த பூச நட்சத்திரம் நடந்த இந்த ஒரு விஷயந்தான் அந்த பழனின்றது. பழனிக்கு காவடி எடுத்துன்னு போகிறது என்றைக்குமே பழனிக்குன்ற ஒரு முக்கியத்துவமான விஷயமே அதுதான். ஆனால் அந்த தைப்பூசம் அன்றைக்கி அது நடந்தது. அது மாதம் மாதம் பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி நம்ம எப்படி பண்ணலான்றதுக்கு நான் சொன்னேன். இப்போ அன்னைக்கு அந்த இடத்துக்கே நீங்கள் போகிறீங்க, உங்கள் விஷயம் முடிஞ்சு போகுது, காரியம் நீங்கள் வேண்ட காரியம் முடிஞ்சு போகுது. அன்றைக்கி நீங்கள் அங்கே போயிட்டு இடும்பன் கோயிலில் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு அப்புறம் அவர் சொன்ன மாதிரி முருகர்கிட்ட போகலாம். அப்போ அகஸ்தியர்கிட்ட போயிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீ போயிட்டு அகஸ்தியர்கிட்ட இதுவாக போய்க்கோ, அவங்க சீடராக போய்க்கோன்னு அனுப்புகிறாரு இடும்பனை. அப்போ அகஸ்தியர்கிட்ட போனப்போ அகஸ்தியர் வந்து என்ன பண்ணுறாரு, நமக்கு ஒரு ஆள் மாட்டினா, இது பெரிய மலை, சிவகிரி சக்திகிரி மலை, இது ஒரு பெரிய பாம்புகள், அஞ்சு வகையான பாம்புகள், ஒரு வானத்தை அவ்வளோ தூரம் உயரம் இருக்கும். அந்த பாம்புகளால் முறுக்கி பின்னி இந்த ரெண்டு மலையையும் காவடி மாதிரி எடுத்துன்னு வர்றாரு. அப்பத்துலேருந்து தான் முருகர் சொல்கிறார், நீ வந்து உன்ன மாதிரியே மக்கள் வந்து எனக்கு சாத்த வேண்டிய, எனக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அவங்க வந்து வழித்துணையாக எடுத்துன்னு வர்றதுக்கு அவங்களுக்கு தேவையான பொருள் ஒரு குழு இதில் போட்டு ரெண்டு காவடியாக இப்படி ரெண்டு இதுவாக வச்சு இந்த மாதிரி வந்து காவடி எடுத்துகிட்டு வரணும், இது ஒரு பழக்கமாக மாறும்னு முருகர் வந்து அப்போ தான் அந்த காவடி எடுக்கிற பழக்கம்னு வந்தது. இந்த காவடின்றதே அந்த பழனியில் தான் ஆரம்பிக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு திணையில் செஞ்சது ஒரு பொங்கல் பண்ணிக்கிறேன். இது வந்து நிவேதனமாக வச்சிடறேன், வாழைப்பழம் வச்சிடறேன். நான் வந்து என்ன பண்ணேன், இன்றைக்கி ஆயிரத்தெட்டு முறை இடும்பனே போற்றி, ஃபஸ்ட்டு இவர் கும்பிடணும்ல, அதனால் ஆயிரத்தெட்டு முறை இடும்பனே போற்றின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கும்பிட சொன்னார்ல, அதனால் பழனிக்கு போகிற அன்றைக்கி நான் அதை நேரில் இவரை தரிசிச்சுட்டு அவர் பண்ணிவிடுவேன். ஆனால் நான் இங்கேருந்து வீட்டில் பண்ணுறது இவரை பண்ணிவிட்டு அவர் பண்ணணும்ல, அப்போ பலன் கிடைக்கும்னு சொன்னார்ல, இவருக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு கந்தசஷ்டி சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், வேப்பிலை எடுத்து வந்து வச்சு இப்போ ஸ்ரீரங்கநாதனே போற்றின்னு எனக்கு ஈவினிங் நைட்டுக்குள்ளே டைம் இருந்தால் இன்றைக்கி அதிசயமாக ஏகாதசியும் வந்திருக்குது. மற்ற சமயத்தில் பூசம் ஏகாதசி ஒன்றா வருமான்னு சொல்ல முடியாது. ஆனால் பத்து நாள் விழாவாக நடக்குது. சீர்வரிசை அவருங்க வந்து சமயபுரம் மாரியம்மாவுக்கு தங்கச்சிக்குன்னு சொல்லிட்டு சீர்வரிசை ஸ்ரீரங்கத்துலேருந்து போகுது தைப்பூசம் சமயத்தில். ஆனால் மாதம் மாதம் தைப்பூசத்தில் குழந்தை வேணும் கல்யாணம் ஆகணுன்றவங்க பண்ணுங்கன்னு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போது நான் இது எப்படி பண்ணேன்னா, இது வந்து வேல் மேலே தான் சாய்ச்சி வச்சுருக்கேன், வேல் மேலே தான். இதில் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த இதில் மட்டும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்படி முக்கோணமாக ஒரு பத்திரிகையினுடைய கவரு கொஞ்சம் திக்காட்டையாக இருந்தால் போதும். இது இதில் வந்து நேச்சுரலாகவே அவங்க முன்னா முன்னாடி இப்படி வச்சுருந்தாங்க. அதில் நான் அந்த உள்ள இடும்புன்னு சொல்லிட்டு எழுதிட்டேன். இது கீழே வந்து நிற்கிற மாதிரி இது மாதிரி எதனா ஒன்றுத்துக்கு சாட்சி வைக்கிறதுக்கு இப்படி இப்படி வச்சுட்டோம்னா நிற்கும், கொஞ்சம் திக்காட்டையாக இருந்தால். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இது எடுத்து உள்ளே வச்சுட்டு மாதம் மாதம் பூசம் வரும்போது இதே மாதிரி வச்சு இப்போ நான் சொன்னதை பண்ணிவிடுவேன். இப்போ இந்த மாதிரி சும்மா நம்ம இடும்பன்னு எழுதிக்கிட்டேன். இந்த இடத்துல சிவகிரி, இந்த சக்திகிரி மலை மலை சிவகிரி மலை சக்திகிரி மலைன்னு போட்டு பூசம் நட்சத்திரம் அப்படின்னு போட்டுக்கிட்டேன். இது வந்து இடும்பன் வந்து காவடி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஃபஸ்ட்டு இடும்பனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்னை வணங்குன்னு சொன்னார் இல்லையா அவர், அதுக்காக வேண்டி இதை வந்து இதை நான் வந்து இது வந்து கடன் தொல்லை போகிறதுக்கு யாருன்னா உங்களை சபிச்சிருக்கிறாங்க, நீங்கள் வளர்றது மற்றவங்களுக்கு பிடிக்கல, இல்லை உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்க, இல்லை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பெருசாக இப்போ சாதிக்கணும், அது அந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குது, இல்லை கர்மா இருக்குது, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒரு ஜெயிக்கிற மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஒரு விஷயத்துக்கு இந்த விஷயத்தை இந்த செட்டு மட்டும் பண்ணால் போதும்.
இது வந்து இந்த சமயபுரம் மாரியம்மா தங்கச்சி ஸ்ரீரங்கநாதன் இந்த மாதிரி விஷயத்துக்கு இது கூட நான் சும்மா தான் கும்பிட்றேன். அது குழந்தை வேணும் கல்யாணம் ஆகுதுன்னா நான் வந்து ஒரு சேர் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி ஒரு ஏழை பெண்ணை கூப்பிட்டு உட்கார வச்சு அதுக்கு நலங்கு வச்சு அதுக்கு கொஞ்சோண்டு வளையல் இதெல்லாம் பண்ணி சாப்பாடு கொடுத்து இன்னும் ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட்டு பண்ணணும். ஆனால் நான் அப்படி பண்ணல. எனக்கு சும்மா சமயபுரம் மாரி இந்த அம்மாவை சி அம்மாவை எனக்கு கூப்பிடணும்னு இருக்குது. எனக்கு அவங்கக்கிட்ட கொஞ்சம் சொல்லணும்னு இருக்குது. இவங்க இன்றைக்கி ஏகாதசியாக இருக்கிறதுனால ஸ்ரீரங்கநாதரையும் நான் ஏகாதசி ஏகாதசிக்கு விரதமாக இருக்கிறன்றதுனால இதையும் பண்ணணும்னு எனக்கு இருக்குது. அதே மாதிரி இது கூட சம்மந்தப்பட்டிருக்கா டெய்லியும் நான் அகஸ்தியருக்கு இப்போல்லாம் தண்ணி ஊற்றி வச்சு உள்ளது கங்காதேவியாக நினச்சி கும்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வேண்டி இந்த மாதிரி வந்து செட் ஆஃப் இதில் நான் பண்ணுறேன். இப்படி ஒரு ஐடியா கிடைக்கும். இது ரொம்ப கஷ்டம் இல்லை, இது மொத்தமே கூட இப்படி வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இது மட்டுமே வச்சு கும்பிட்டாலும் போதும். அது கூட நீங்கள் ஏன்னா பூச நட்சத்திரத்தோட இவரும் வள்ளலாரும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இப்போ அங்கே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவர் மட்டும் நீங்கள் அவருக்குன்னாவே சாப்பாடு தான். இப்போ நான் என்ன பண்ணுவேன், ஒருத்தருக்கு இது சாப்பாடு ஒரே ஒருத்தருக்கு மட்டும், ஒருத்தருக்கு மேலே கூட நிறைய பேர் கொடுக்கலாம். இவருக்கு அவருக்குன்னா அருட்பெருஞ்சோதின்னு தான் நான் சொல்ல போகிறேன். இனிமேல்ட்டு அவரை நான் வள்ளலார்னு சொல்ல மாட்டேன், அருட்பெருஞ்சோதின்னு மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். அவங்க அருட்பெருஞ்சோதிக்காக நான் என்ன பண்ண போகிறேன், அவருக்குனாவே சாப்பாடு தானம் பண்ணலாம், அவருனாவே ஒளி வடிவாக பார்க்கலாம். வேற எங்கன்னா ஒளி வடிவாக எதனா வெளிச்சமாக பார்த்தீங்களா கூட அது அவர் நினச்சிக்கலாம். அவருக்காக நான் என்ன பண்ண போகிறேன், யாருக்கானா ஒருத்தருக்கு எடுத்து போய் இதை ஒரு ஒரே ஒரு ஒருத்தருக்கான இது கொடுத்துட்டு போகிறேன். இங்கே நிவேதனம் வச்சுட்டேன். நைட்டு ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு இதை நான் சாப்பிட்டுக்குவேன். இப்போ இந்த மாதிரி வந்து இன்றைக்கி ஏகாதசி இருக்குதுன்றதுனால ஃபாஸ்டிங், மற்ற சமயத்தில் பூச நட்சத்திரம் அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்கணுமானா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம்னா இருந்துக்கலாம், அதுக்கு ஃபாஸ்டிங் இருக்க தேவையில்லை. இன்றைக்கி ஏகாதசின்றதுனால நான் ஃபாஸ்டிங் இருக்கேன். ஆனால் ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லை நிறைய பேருக்கு சாப்பாடுன்னு அந்த அருட்பெருஞ்சோதிக்காக அது எடுத்து போய் கொடுக்கணுன்றது, அதுக்காக அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த கான்செப்ட் எல்லாம் வச்சு பண்ணும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நிச்சயமாக. இனி இடும்பன் கிட்ட உட்காந்து நான் ஆயிரத்தி எட்டு முறை அவர் போற்றி சொல்லதோடு இல்லாமல் உட்காந்து நல்லா என் கஷ்டம் எல்லாம் சொல்லி என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் பிரச்சனை இருக்குது, யாரால் பிரச்சனை இருக்குது, எத்தனை வருஷமாக பிரச்சனை இருக்குதுன்றது மொத்தத்தையும் இடும்பன் சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா முருகன் கந்த சஷ்டி படிச்சுட்டு எப்பவுமே இவங்ககிட்டலாம் சொல்கிற மாதிரி சொல்லி அவங்கக்கிட்டே வேண்டிட்டு சமயபுரம் மாரியம்மாக்காக அந்த அம்மாவை அங்கேருந்து கூட்டின்னு வரணுன்றதுக்கு நான் போயிட்டு மேலே வேப்பலையை உடச்சிட்டு வரும்போதே அந்த ஒரு காட்சி நேற்று அதே மாதிரி தான் இவர் இடைக்காடு சித்தரை நான் வ வரவழைக்கணும்னு நினச்சப்பவும் ஒன்று நடந்தது. அதை மட்டும் வீடியோ எடுத்துட்டேன். அதை அப்புறமா தனி வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன். இந்த சமயபுரம் மாரியம்மாவை நீங்கள் கூடவே எப்பவுமே இந்த வர செவ்வாய்க்கிழமையில ஞாயிற்றுக்கிழமையில கூட சமயபுரம் மாரியம்மாவை நினைங்க. அந்த அம்மா பாட்டுங்க எதனா அந்த போடுங்க, அது போட்டு கேளுங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த அம்மா பிரபஞ்சமாக எனக்கு மாடிக்கு போய் அந்த வேப்பிலையை உடைக்கும் போது சில விஷயங்களை உணர்த்துனாங்க பிரபஞ்சமாகவே. ஒரு நாலு மணி வாக்கில் நான் போயிட்டு அதை விற்கும் போதே நாலு மணி வாக்குலேயே வந்து கிழக்குல ஈசான மூலைக்கா வந்து சந்திரன் வந்தது அன்னத்துக்கே கண்ணில் தெரியுது. அன்னத்துக்கே அந்த வெளிச்சம் பயங்கர வெயில் வேற இல்லைப்பா, அந்த வெளிச்சத்துக்கு கூட நான் இந்த மாதிரி நினச்சி மேலே பார்க்குறேன் சந்திரன் தெரியுது. அப்போ நான் என்ன பண்ணேன், பின்னாடி மறைய இப்போ கொஞ்சம் நல்லாவே வெளிச்சத்தோடு இருக்கிற சூரியனையும் கும்பிட்டு சந்திரனையும் ஒன்றா கும்பிடலான்னு கும்பிட்டுட்டு அங்கே பக்கத்துலேயே ஒரு கண்ணன் படம் ஒன்று இருந்தது, அதையும் வேண்டிட்டு வாடியிலேயே அப்படியே சமயபுரம் மாரியம்மாவும் கும்பிட்டுட்டு வந்தேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.